Hello friends, welcomes to Ayaan's garden. நான் என்னுடைய செடிகள்லாம் கட் ட்ரிம் பண்ணி விட்டு ஒரு வாரம் தாங்க ஆகுது. ஒரு வாரத்தில் என்னோடய செடிகளில் எவ்வளவு தளிர்கள் வந்திருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு நான் கொடுத்த இயற்கையான உரம் உரம் தாங்க அதுக்கு காரணம். அந்த உரம் ரொம்ப பவர் பவர்ஃபுல்லான உரங்க. இங்கே பாருங்கள், இதில் எத்தனை எந்தெந்த இடத்துல எவ்வளவு அத்தனை செடிகள்லையுமே இங்கே பாருங்கள் தளிர் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது என்னோடய ஒயிட் கொடி ரோஸுங்க. இங்கே பாருங்கள், முக்கு முக்காக இருக்குதுங்க, சிகப்பாக தெரியுது. அது இந்த இடமெல்லாம் தளிர் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து இருந்ததுங்க என்னுடைய காஷ்மீரி ரோஸு. இந்த காஷ்மீரி ரோஸ்லையும் பாருங்கள் பாருங்கள் அந்த சிகப்பு சிகப்பாக தெரியுது பாருங்க. அந்த இடம் அத்தனையுமே வந்து தளிர் வர ஆரம்பிச்சது தாங்க. இது நல்ல தளிர் வந்திருக்குது. இதுக்கு நான் என்ன அப்படி பவர்ஃபுல்லான உரம் கொடுத்தேன்ட்டு இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே நான் சொன்ன அந்த ரெண்டு பவர்ஃபுல்லான உரம் இதுதாங்க. இது ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு உரம். இது என்னன்னு பாருங்கள். இது வந்து ஆட்டு எருங்க. இதை நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம எப் எவ்வளவு தான் அப்படி பவுட்ரு பண்ணாமல் முழுசாக கட்டி கட்டியாக நம்ம போட் செடிகளுக்கு போடும்போது அந்த அப்படியே கட்டி போல் உள்ளது எப்போ ஆறு மாதம் ஆனாலும் மக்கவே மக்காதுங்க. அதனால் நான் இதை நல்லா மிக்ஸ் வெயிலில் காய வச்சு மிக்சியில் அடித்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டேங்க. என்னடா மிக்சியில் இப்போ அடித்து வச்சு அடித்தேன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் இது மாதிரி க உரங்கள்லாம் அடிக்கிறதுக்காக, நம்ம காய்கறி கழிவுகளையெல்லாம் அடிக்கிறதுக்காக நான் தனியாக ஒரு ஜாரு வச்சுருக்கேங்க, மிக்சி ஜாரு. அதில் தாங்க நான் அடித்து எடுத்தேன். இதில் இதை வந்து ஒரு பங்கு எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதில் வந்து நல்லா அதிகமான தழைச்சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த உரத்தை கு ஆட்டு எரு கொடுக்குறப்ப நம்ம செடி நல்ல வளர்ச்சி அடையுங்க. இலைகள்லாம் பச்சை பசேல்னு நல்ல பசுமையாக இருக்குங்க. நல்ல ஒரு சத்தான உரம் செடிகளுக்கு. இது இதில் ஒரு பங்கு எடுத்துக்கிடணும். ஏண்டா இந்த அடுத்தது வந்து நம்ம இன்னும் ஒரு அடுத்தது நம்ம எதை எடுக்க போகிறோம்னாக்கா, அடுத்தது மண்புழு உரம் எடுக்கணுங்க. பாருங்க, ரெண்டாவதாக நம்ம மண்புழு உரம் ஒரு பங்கு எடுக்கணும். அந்த மண்புழு உரத்தில் என்ன சே அந்த மண்புழு உரத்தை நம்ம செடிகளுக்கு கொடுக்குறதால என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். இதுலேயும் அதிகமான தழைச்சத்து இருக்குதுங்க. இந்த மண்புழு விவசாயிகளோட மண்புழு உரம் விவசாயிகளின் தோழன்னு சொல்லுவாங்கங்க. மண்புழுக்கள் மண்ணுக்குள்ளே ஊர்ந்து போகிறதுனால மண்ணுக்கு மண்ணுக்கு நல்ல காற்றோட காற்றோட தன்மை கிடைக்குது. மண்ணையும் நல்லா லூசாக்கு லூசாக்குதுங்க. அதனால் இந்த மண்புழுக்கள் மண்புழு உரம் விவசாய அதனால தான் சொல்கிறது விவசாயிகளின் தோழன்டு. இங்கே பாருங்கள், இது பக்கத்திலே இருக்கிற இந்த மூட்டை தாங்க மண்புழு உரம். இது எங்கள் எங்கள் ஊரில் வேலை அண்ணா பண்ணைங்கிற வேளாண்மை பண்ணை ஒன்று இருக்குங்க. அங்கே தான் எனக்கு எங்கள் வீட்டில் மொத்தமாக வாங்கிட்டு வந்து தருவாங்க. இதோட கிலோ கிலோவுக்கு வந்து வெறும் பன்னெண்டு ரூபா தாங்க. அதனால் எங்கள் நான் இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோன்ட்டு சாக்கை எடுத்துகிட்டு போய் மொத்தமாக நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு என் செடிகளுக்கெல்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இதை தவறாமல் கொடுப்பேங்க. இந்த செடிகளுக்கு இதை கொடுக்குறதுனால செடிகள் செடிகளோட செடிகளோட வேருக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இதில் அங்கக கரிமங்கிற ஒரு சத்து இருக்குதுங்க. அதாவது அமு ஆர்கானிக் கார்பன். இதில் இருபது முதல் இருபத்தி அஞ்சு சதவீதம் வரை அந்த ஆர்கானிக் கார்பன் இருக்குது. இது செடிகளுக்கு தேவையான நேரத்தில் தேவையான சத்துக்களை கொடுக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஹியூமிக் அமிலங்கிற ஒரு அமிலமும் இருக்குது. அது செடிகளோட வேர் வளர்ச்சியை அதிகப்படுத்தி நம்ம செடிகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குண்டு அங்கே ப அண்ணா பண்ணைங்கிற பண்ணையில் இருக்கிற பண்ணையில் வேலை பார்க்குறவங்க எனக்கு சொன்னாங்க. அதனால் நான் எப்போவுமே இந்த மண்புழு அதிகமான முறையில் என் செடிகளுக்கு நான் எப்போவுமே சேர்ப்பேன் சேர்த்துக்கிட்டே இருப்பேங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வள தவறாமல் நான் அந்த மண்புழு உரத்தை நான் கொடுத்துருவேங்க. இந்த ஆட்டு எருவும் மண்புழுவும் உரமும் ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கொடுக்குறப்ப நம்ம செடிகள் ரொம்ப நல்ல வளர்ச்சி அடையுதுங்க. இப்போ நான் காமிச்சேனே மொத வீடியோடைய முன்னாடி முன் முன்பகுதியில், அதில் வந்து நான் அந்த மண்புழு உரம் என்னுடைய செடிகளை கட்டிங் ப போட்டுட்டு இந்த மண்புழு உரத்தை கொடுத்து ஒரு வாரத்தில் எடுத்த வீடியோங்க. ஏன்னா உங்களுக்கு நான் அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக நான் எடுத்தது. அந்த ஒரு வாரத்தில் பார்த்து பார்த்துருப்பீங்க அதோடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு. நான் இதை வந்து என்னுடைய செடிகளுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துக்கிட்டு
இது இப்போ நம்ம நல்லா கலக்கிக்கிருவோங்க. எல் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துடணும். நான் மண்புழு உரமும் ஆட்டு எருவும் நல்லா கலந்து எடுத்து வச்சிடணும். கலந்து எடுத்து வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஒரு ஸ்பூன் போடுவோம், ரெண்டு ஸ்பூன் போடணுன்ட்டு. அப்படியெல்லாம் நம்ம போட வேண்டியது. அது கெமிக்கல் உரமாக இருந்தால் அந்த கணக்குக்கு அவங்க என்ன கணக்கு சொல்கிறாங்களோ அதை விட கம்மியாகவே போடணுங்க. ஆனால் நம்ம கொடுக்க போகிறது இயற்கை உரம். அதனால கூட குறைச்சி போனாலும் அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நான் கொடுக்க போகிறது இந்த ஸ்பூனால் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்க போகிறேன். ஏன்னா மண்புழு உரமும் இருக்குது, ஆட்டு எருவும் இருக்குது. ரெண்டுமே கலந்தா நம்ம கலந்துருக்கிறதுனால இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தாராளமாக கொடுக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம செடிகளுக்கு உரம் கொடு எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த மண்ணை நல்லா நம்ம கொத்தி விட்டுறணுங்க. எந்த உரம் நம்ம செடிகளுக்கு கொடுத்தாலும் அந்த மண்ணை நல்லா கிளறி விடணும். வேர் இந்த செடிகளுடைய வேர் அடிபடாத அளவுக்கு நாம் நல்லா கிளறி விடணும். நல்லா ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு நல்லா கிளறி விட்டோம்னாக்கா அந்த காற்றோட்டம் நம்ம செடிகளுக்கு காற்றோட்டத்தன்மை அதிகமாகுங்க. எந்த உரம் கொடுத்தாலும் நம்ம கிளறி விட்டு தான் கொடுக்கணும். கிளறாமல் உரம் கொடுத்தோம்டா அது மேலே மேலாப்புலையே தான் இருக்கும். அது செடிகளுக்கு அடியில் வந்து வேர் வரைக்கும் அந்த உரம் போகாது. அதுக்கப்புறம் அந்த மொ செடியில் உள்ள எதுவும் காஞ்ச இலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுறணும். க்ளீன் பண்ணிட்டு இந்த பாருங்கள், இந்த ஸ்பூனால் ஒவ்வொரு ஸ்பூனும் நான் எல்லா செடிகளுக்கும் இந்த ஸ்பூனால் நான் ஒரு நல்லா நிறையவே ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்க கொடுத்துட்ருக்குறேங்க. இதை கொடு நல்லா கொடுக்கணும். இந்த வேரை சுற்றி நம்ம போட்டு விடணுங்க. ஏன்னா கெமிக்கல் உரமாக இருந்தால் வேருக்கு பக்கத்தில் போடக்கூடாது, வேரை விட்டு தள்ளி தான் போடணும். நம்ம இது இயற்கை உரங்கிறதுனால வேருக்கு பக்கத்தில் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுட்டு இதை வந்து மண்ணை வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுறணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ எப்படி கிள உரம் கொடுக்குறப்போ இந்த மண்ணுகளையெல்லாம் நல்லா கிளறி விடணுங்க. அப்போ தாங்க நம்ம கொடுக்குற உரத்தோட சத்து அது வேர் வரைக்கும் போகும். த நம்ம தண்ணி ஊற்றையில் அது வேர் வரைக்கும் போகுங்க. இங்கே பாருங்கள், இதே போல் நீ நல்லா கிளறி விட்டுறணுங்க. இதுக்கும் நம்ம அதே அந்த தொட்டிக்கு எந்த அளவு கொடுத்தோமோ அதே ஒரு ஸ்பூனு தான் இந்த செடிக்கும் கொடுக்க போகிறேங்க. ஏன்னா நம்ம செடிகள்லாம் பெரிய பெரிய செடிகளாக இருக்கிறதுனால நம்ம தாராளமாக ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்கலாங்க. இதுவே சின்ன செடியாக இருந்தால் இதில் வந்து அரை ஸ்பூனு கொடுக்கலாம். இதையும் கொடுத்துட்டு நல்லா மண்ணை கிளறி விட்டுறணும். பாருங்கள், நான் பாருங்கள் இதுவும் நல்லா கிளறி விட்டுட்டேங்க. இதே போல் ஒவ்வொரு செடிகளுக்கும் நம்ம இதே போல் மண்ணை கிளறி கிளறி தான் நம்ம வந்து எல்லா செடிகளுக்கும் உரம் கொடுக்கணுங்க. இதே போல் என்னுடைய தொட் மாடியில் உள்ள எல்லா செடிகளுக்கும் நான் இதே போல் தாங்க கொடுத்துட்டு வரப்போகிறேன். இப்போ கொடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்போ அடுத்த தொட்டியில் இதில் நான் மண் புழு இங்கே பாருங்கள், என்னுடைய மண்ணில் மண்புழு பாருங்கள். இங்கே பாருங்களேன், எந்த த மண்ணில் மண்புழுக்கள் இருக்கோ அந்த மண் வளமான மண்ணாக இருக்குங்க. என்னுடைய தொட்டி எல்லா தொட்டிலையுமே அதிகமான மண்புழுக்கள் இருக்குங்க. இப்போ பேஞ்ச மழையில் தண்ணி அந்த அந்த ட்ரைனேஜ் ஹோல் வழியாக தண்ணி வெளியாகிட்டு இருக்கும்ல, அதில் ஏகப்பட்ட புழுக்கள். ஆனால் பெரிய புழுவெல்லாம் இல்லைங்க, சின்ன சின்ன புழுக்களாக வந்து குட்டி குட்டி புழுக்களாக வந்து நிறைய அப்படியே வெளியில் போ போயிடுச்சுங்க. நான் எனக்கு பார்க்கையில அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளவும் அப்படியே அந்த புழுக்கள் போ அம்புட்டும் வடிஞ்சு அந்த தண்ணி வழியே வ வெளியில் போயிட்டுருக்கையில் பார்த்தா, ஏற்கனவே கூட உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் அதை எடுத்து காமிச்சிருப்பேன். அப்படி அதே போல் புழுக்கள் நிறைய இருக்குது. என்னுடைய தொட்டியில் நிறைய மண்புழுக்கள் இருக்குங்க.
அந்த மண்புழு இருக்கிற மண் நல்ல வளமான மண்ணாக இருக்குங்க. நல்ல சத்துக்கள் நிறைஞ்ச மண்ணாக இருக்குங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து மண்புழுக்கள் இந்த செடிகளுக்கெல்லாம் போடுறோங்க. அதுதான்
நாம் மண்புழு உரமும் ஆட்டு எருவும் கொடுத்து ஒரு வாரத்தில் அது தளிர்களை பாருங்கள் எப்படி வந்திருக்குது. நீங்கள் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒன்று நான் அழகாக தளிர் வந்திருக்குது. இவ்வளோ சீக்கிரம் இங்கே பாருங்கள், இவ்வளோ சீக்கிரம் தளிர் எவ்வளோ சீக்கிரமாக அந்த பாருங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்குதுன்னு பாருங்கள் தளிர்கள்லாம். இந்த இருங்க இந்தாங்க, நல்லா இந்த இதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. இந்த ஒரு செடி மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் அடுத்த செடியை நான் வெட்டி விட்டது. இந்த கொடி ரோஸை பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் அந்த கொடி ரோஸில் தளிர்கள் ப இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா அருமையாக வந்திருக்குதுங்க. இன்னும் இங்கே இருங்க, இதெல்லாம் நல்லா மொக்கு கட்டியிருக்கு. இங்கே பார்த்தீங்களா இது என்னுடைய கிரிகிரி ரோஸுங்க, கிரிகிரி ஃபேண்டா கலர். இது நம்ம க கட்டிங் பண்ணி உரம் கொடுத்து பத்தாவது நாள் எவ்வளவு துளிர் அடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள். அது மட்டும் இல்லை, அடுத்தது என்னோட பன்னீர் பட்டன் ரோஸ் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் எவ்வளவு துளிர், இதெல்லாம் பாருங்கள் எவ்வளவு துளிர் அடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். நம்ம உரம் கொடுத்து இது பத்தாவது நாளுங்க. பாருங்கள், இது என்னோட சாண்டல் கலர் பாருங்கள், எவ்வளோ துளிர்லாம் நல்ல செந்துளிர்களாக அடித்து அழகாக வந்திருக்குது பாருங்கள். பாருங்கள் என்னோட ஒவ்வொரு செடியும் எவ்வளோ அழகாக செந்தளிர்களோட துளிர் பத்தாவது நாள் நம்ம உரம் கொடுத்ததுக்கு உடனே பத்தாவது நாள் எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குதுன்னு பாருங்கள். எல்லா செடிகளையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம இயற்கையான உரங்கள் கொடுக்குறப்போ நம்ம செடிகளுடைய வளர்ச்சி அப் நல்லா இருக்குங்க, அபாரமான வளர்ச்சியாக இருக்கும் பாருங்கள். ஏண்டா டிஏபி போடுற கெமிக்கலான உரத்தை கொடுக்குறத விட நம்ம இயற்கையான உரங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க. கெமிக்கலான உரத்தை பா போட்டிருந்தா அஞ்சு நாளில் ஒரு நல்ல நம்மளுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கும். ஆனால் அது வந்து கூடிய சீக்கிரமே நம்ம செடிகளுக்கு ஆபத்தாயிருங்க. நம்ம ம வே செடிகளோட மண்ணோட தொட்டியில் உள்ள மண்ணும் கொஞ்ச நாளில் கெட்டு போயிடும். நம்மளுடைய இயற்கையான உரங்களை கொடுத்தோம்னாக்கா நம்மளுடைய செடிகள் நல்ல விதமாக ஏ ஒரு எப்படி சொல்கிற இயற்கையான உரங்களுக்கு நம்ம செடிகளுக்கு ஆயுள் ரொம்ப கூடுங்க. எப் டிஏபினால் எட் ரெண்டு வருஷம் வாழக்கூடிய செடியெல்லாம் நம்ம இயற்கையான உரங்கள் கொடுத்தாக்க குறைஞ்சது கொஞ்சம் அஞ்சு வருஷத்துலேருந்து எட்டு வருஷம் வரைக்கும் நம்ம பாதுகாத்து வளர்க்கலாங்க. நம்ம எவ்வளோவுக்கு அதை பாதுகாப்பாக வளர்க்குறோமோ அவ்வளவுக்கு அதுக்கு ஆயுள் காலமும் அதிகமாக இருக்குங்க.
இதே போல் உங் நீங்களும் இயற்கையான உரங்களை கொடுத்து உங்களுடைய செடிகளுடைய ஆயுள் காலங்களையும் நீட்டிப்பு செய்யுங்க. இங்கே பாருங்கள், என்னோடய செடி எவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.